வால்யூம் வால்யூம் சவுண்ட் வைக்க சொல்லுவாங்க. அவ்வளோதான். இல்லை, அது குழந்தைங்க முன்னாடி பேச.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நமக்கு எதுக்கு தமிழ்னு அம்மா கிட்ட பல முறை கேள்வி கேட்டிருக்கேன். எனக்கு கிடைச்ச பதில தான் உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். அம்மா சொன்னாங்க, தமிழ் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு. அதை விடுங்க, என்னோட தாத்தாவும் பாட்டியும் பேசிய மொழியை நானே பேசலன்னா அவர் யார் பேசுவாங்க? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். இது சங்ககால கவிதை இல்லைங்க, நம்ம தினமும் பார்க்குற பூவோட ஏழு நிலைகள். எனக்கு தெரிஞ்ச மற்ற மொழிகளில் இதில் இரண்டே இரண்டு நிலைகளை குறிக்கிறதுக்கு மட்டும்தான் சொற்கள் இருக்கு. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கைன்னு ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு தனி சொல் தமிழில் இருக்கு. அத்தகைய சிறந்த சொல சொல்வளம் கொண்ட மொழி நம் தமிழ் மொழி. அதை பேச நம்ம வெக்கப்படலாமா? திருக்குறள், தொல்காப்பியம், ஐம்பெரும் காப்பியம் இதெல்லாம் மீட்கப்பட்ட சங்க இலக்கியங்களில் சில. கம்பராமாயணம், வில்லி பாரதம், சீறாப்புராணம் மற்றும் தேம்பாவணி இதெல்லாம் சிறந்த பக்தி இலக்கியங்களில் சில. ஔவை நாத்துச்செடி, கொன்றை வேந்தன், நம்ம பாரதியின் பாப்பா பாட்டு நமக்கு பிடிச்ச நீதி இலக்கியங்கள். கோவலன் கண்ணகி கதையை அம்மா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த புத்தகத்தெல்லாம் ரசிக்கிறதுக்கு தமிழ் வேண்டாமா? எந்த மொழியும் சாராத எளிமையான தனித்துவமான எழுத்து வடிவமுடையது தமிழ். இந்திய மொழிகளிலே குறைவான மெய்யெழுத்துக்கள் உள்ளது தமிழ். ல, ழ, ழன்னு மூன்று வகையான லகரங்கள் தமிழில் இருக்கு. தாய்மொழி நமது அடையாளம், நம்மை பற்றி நாமே அறிந்து கொள்ள உதவும் ஊடகம். நம்ம தாய்மொழியில தான் யோசிக்கிறோம். அதே மொழியில பேசினா வேகமாகவும் தெளிவாகவும் பேச முடியும்னு என்னோட அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. சீனர்களோட தாய்மொழியான மேண்டரினை நல்லா காப்பாத்துறாங்க. நம் தாய்மொழி தமிழ் ஒரு செம்மொழி. உலகத்தில் மூன்று நாடுகளில் அலுவலக மொழியாக இருக்கு. ரஷ்ய அதிபர் மாளிகையின் பெயர் நான்கு மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தமிழ். இவ்வளோ சிறப்பான தாய்மொழி பேசுவோம், போற்றுவோம், சிதையாமல் காப்போம். நன்றி.